Palestine, Gaza. An Egyptian man is throwing plastic bottles filled with food into the sea, hoping they will reach Gaza. He apologizes with every bottle and prays to Allah that this aid reaches its destination. ம அப்படியே பார்க்கும்போது நமக்கு அப்படியே மனசெல்லாம் குளிர்ந்து போகுது இந்த ந- நபருடைய செயலை பார்த்து. காசாவை அடையும் என்ற நம்பிக்கையில் உணவு நிரப்பப்பட்ட பிளாஸ்டிக் பாட்டில்களை கடலில் வீசும் எகிப்திய மனிதர் ஒருவர் ஒவ்வொரு பாட்டிலுடன் மன்னிப்பு கேட்டு இந்த உதவி அதன் இலக்கை அடைய அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்கிறார். அதாவது அந்த பாட்டில்கள்லாம் போய் சேருதோ இல்லையோ, ஏதோ நம்மளால் ஆன முயற்சி, அது போய் சேர்ந்தாலும் சேரட்டும், இல்லை அப்படியே வேறு ஏதாவது மீன் கீன் ஏதாவது சாப்பிட்டு போனாலும் போகட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனாலும் அந்த மக்கள் வந்து பசியில் இறந்து போகிறத என்னால் சா தாங்க முடியல அப்படிங்கிறதுக்காக இந்த எகிப்தியர் வந்து ஒரு இருபது முப்பது பாட்டில்களில் உணவு போட்ட உணவுகள்லாம் அடைச்சி, அது கெட்டு போகாத உணவுகள் இருக்குல்ல, ரொட்டி இது மாதிரி சம்மந்தப்பட்டது, அதெல்லாம் வச்சு பிளாஸ்டிக்கில் அப்படியே பேக் பண்ணி அப்படியே கடலில் தூக்கி போடுறாரு. ஏன்னா அந்த பாட்டில் அப்படியே மிதந்துக்கிட்டு அப்படியே போயிடும். கடல் அலைகளில் போய் காசாவில் போய் கரை ஒதுங்கினாலும் ஒதுங்கலாம், சொல்ல முடியாது. இந்த மனிதருடைய எண்ணத்தை வந்து நம்ம பார்த்து ஆச்சரியப்படுறோம். நபிகள் நாயகம் சொல்கிறாங்க, உன்னால் ஒரு தவறு நடந்தால் ஒன்று கைகளால் தடு, இல்லை வார வார்த்தைகளால் பண்ணு, அல்லது மனசாலையாவது வெறுத்துரு அப்படிங்கிறாங்க. ஆக ஏதோ ஒரு வகையில் நம்ம வந்து அந்த இதில் பங்கெடுக்கணும். அதுதான் இப்போ இந்த நபர் என்ன சொல்ற செய்கிறாருனாக்க, நான் வந்து என்னால் முடிஞ்சது இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு செய்கிறாப்புல. ஆனால் அந்த குழந்தைகள்லாம் பார்க்குறப்போ நமக்கு அப்படியே கண்கள்லேருந்து கண்ணீர் வருது. எவ்வளவு அழகிய பெ ஆண்களும் பெண்களும் அப்படியே உடலெல்லாம் ஒட்டி போய் சோமாலியாவில் நம்ம முன்னாடி பார்த்தோம்ல, ஆப்பிரிக்காவில், அது மாதிரியான நிலைமையில் அந்த பெ குழந்தைகளெல்லாம் பார்க்கும்போது நமக்கு உண்மையிலேயே மனசு வேதனைப்படுது. நம்ம என்ன செய்ய முடியும், நம்மளால் என்ன செய்ய முடியும்? நாம் இங்கிருந்து பிரார்த்தனை தான் பண்ண முடியும். அந்த மக்களுக்கு நல்லது கிடைக்கட்டும் இறைவன்ட்டு அப்படி நம்ம பிரார்த்தனை பண்ணுவோம். ஒவ்வொரு தொழுகையிலும் நம்ம பிரார்த்தனை பண்ணுவோம். நம்முடைய பிரார்த்தனைக்கு நிறைய வலிமை உண்டு. ஒவ்வொருவருடைய பிரார்த்தனைக்கும் இறைவன் ஏற்றுக்கொண்டால் அங்கே வந்து ஒரு நிரந்தர அமைதி ஏற்படுறதுக்கு ஒரு வாய்ப்புகளும் ஏற்படும். ஆனால் உலக நாடுகள் யாருமே இதை கண்டுக்கலன்னு பார்த்துங்க. இப்படிப்பட்ட ஒரு இனப்படுகொலை வந்து நடந்துட்டு கண் முன்னே நடந்துட்டு இருக்குது. தினமும் செய்திகள் வருது, இத்தனை நூற்று நூ நூற்றம்பது பேர் இறந்து போயிட்டாங்க, நாற்பது பேர் இறந்து போயிட்டாங்க, மருத்துவமனைகள்லாம் அவன் குண்டு போட்டு தாக்கிட்டான், அங்கே போய் மருத்துவம் செஞ்சுக்கிட்டு இருந்த பிள்ளைங்கள்லாம் பத்து பேர் இறந்து போச்சு அப்படின்னு டெய்லி செய்திகள் வருது. ஆனால் நம்மளால் என்ன பண்ண முடியும்? ஒன்றும் பண்ண முடியாது. வாய் மூடி மௌனமாக தான் நிற்க முடியுது. அந்த மக்களுக்கு மேலும் மேலும் சிரமங்கள் வராமல் அதை வந்து இறைவன் வந்து இது போன்ற நம்முடைய சில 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 பேர் வந்து அதாவது தண்ணி வந்து இலவசமாக டேங்கரில் கொண்டு போய் கொடுத்து அதெல்லாம் நம்ம முன்னாடி பதிவாக கூட போட்டிருந்தோம். அது மாதிரி செய்யலாம். உணவுப் பொருட்களை இந்த வகையிலாவது கொண்டு போய் சேர்க்கறதுக்கு முயற்சி பண்ணுவோம் நம்ம.
الإزازة دي ممكن تبقى سبب نجاتك يوم القيامة. اللهم كما حملت نوحا في البحر في موج كالطود العظيم، احمل عنا هذا إلى غزة. اللهم إن البحر جند من جنودك. اللهم إن البحر جند من جنودك. اللهم يا من شققت البحر لموسى، اللهم احمل عنا هذا إلى غزة.